السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நாம் இரண்டொரு நாட்களாக நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனித்தன்மைகளையும் அவர்களின் உம்மத்துகளாகிய நம்முடைய தனி சிறப்புகளையும் நாம் தெரிந்து வருகிற அந்த வரிசையில் இன்றைய தினம் மட்டும் ஓதப்பட்ட வசனங்களில் நின்றும் ஒரு வசனத்தின் விளக்கத்தை நாம் தெரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து அந்த தனி சிறப்புகளை நாம் தொடரலாம். மேலான பெரியோர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்கள் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை கொண்ட வசனங்கள். குர்ஆனை சிந்தனையோடு ஓதுவது என்பது நம்மை ரப்புடன் நெருக்கி வைக்கும். ஒரு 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 முன்னுரைக்காக நான் சொல்வேன், குர்ஆன் ஷரீஃபை நாம ஏனோ தானோ என்று ஓதாமல், இது என்னுடைய ரப்புடைய வார்த்தை, நான் ரப்போடு பேசுகிறேன், எனக்கு விளங்குது விளங்கல, அர்த்தம் புரியுது புரியல, ஆனாலும் ஒரே சிந்தனையோடு என்னுடைய ரப்போடு நான் சம்பாஷணை செய்யக்கூடிய நேரம் இது, காலம் இது என்கிற சிந்தனையோடு ஓதும் போது ரப்புடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கிறது. சூஃபியாக்கள், ஞானிகள் அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிகளை சொல்லுகிற போது இப்படியும் சொல்லுகிறார்கள், கிராஅத்துல் குர்ஆனி பித்ததப்புரி, சிந்தனையுடன் ஓர்மையுடன் குர்ஆனை ஓதுவது என்று குறிப்பிடுகிறார்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்று ஓதப்பட்ட அந்த வசனங்களில் ஏராளமா ஏராளமான நற்செய்திகளை அல்லாஹ் கூறுகிறான். அதில் ஒரு வசனத்தை பாருங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களை, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வே பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வே பயந்து கொள்வது என்பது குர்ஆனில் ஏராளமான வசனங்கள் வருது. ஆனா எப்படி பயப்படுறதுன்னு தான் நமக்கு தெரியல. ஏன்னா அல்லாஹ் நம்முடைய கண் முன் இல்லை. இப்ப முதலாளி நமக்கு முன்னால் இருக்கிறார், எனவே தொழிலாளி பயப்படுவதில் நியாயம் இருக்கிறது. ஆசிரியர் நமக்கு முன்னால் இருக்கிறார், எனவே மாணவர் பயப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நம்மை பெற்றெடுத்த பெற்றோர் நமக்கு முன்னால் இருக்கிறார்கள், எனவே எனவே பிள்ளைகள் பயப்படுவதற்கு கண்ணியப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் கண் முன்னே இல்லை, எப்படி நாம் பயப்படுவது? அப்படி யார் பயப்படுறா அன்னைக்கு சொல்லுங்க பார்ப்போம். அல்லாஹுடைய பயம் நம்முடைய உள்ளத்தில் இருக்குமே ஆனால் நாம பெரிய பாவங்கள் அல்ல, சிறிய பாவங்கள் செய்யவே பயப்படுவோம். அல்லாஹ் பார்க்கிறானே, அல்லாஹ் முன்னால் இருக்கிறானே என்று. ஆனால் இன்று எப்படி இருக்கிறது? சர்வ சாதாரணமாக இஸ்லாமிய மக்கள் பெரும் பாவங்கள் செய்வதை பார்க்கிற போது அல்லாஹுடைய பயம் இல்லை என்றுதானே நமக்கு வழங்க வருகிறது. அப்படியானால் அல்லாஹுவை பயப்படுவது எப்படி? குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் பல இடங்களில ரப்பை பயப்படக்கூடிய வழிகளை சொல்லத்தான் செய்கிறான். அதில் இன்றைய வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ, விசுவாசிகளை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பயப்படுவதற்கான வழிகளில் ஒன்று வகூனு மஅஸ் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களோடு சேர்ந்து வாழுங்கள். அது அல்லாஹுவை பயப்படுவதற்கான ஒரு வழி. இந்த உலகத்துல உண்மையை பேசி உண்மையை நேசித்து வாழக்கூடிய மக்களும் உண்டு, சுவாசித்து வாழக்கூடிய மக்களும் உண்டு. முஃமின்களுடைய அடையாளம் அது. ஒரு முஃமினுடைய நாவிலே பொய் வருவது என்பது பொருத்தமில்லாத ஒன்று. அது எப்படி பொருத்தமாகும்? ரப்பை நம்பியிருக்கிறோம், மறுமையை நம்பியிருக்கிறோம், உண்மை பேசுவது நபிமார்களின் குணம் என நம்பியிருக்கிறோம், உண்மை பேசுவது சஹாபாக்களின் குணம் என்று நம்பியிருக்கிறோம். எப்படி நம்முடைய நாவிலே பொய் வர முடியும்? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹுவை பயப்படுங்கள், உண்மையாளர்களோடு இருங்கள். ஆயத்திற்கு ஓதப்பட்ட இந்த ஆயத்திற்கு முன்னால் உள்ள வசனங்கள் ஒரு நீண்ட நெடிய சம்பவத்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. நேரம்தான் இல்லை அதை சொல்வதற்கு. தபூக்கு போர் ஒரு இஸ்லாமிய வரலாற்றிலே கஷ்டம் நிறைந்த போர். எல்லா போர்களை விட இந்த போருக்கு பேர என்ன தெரியுமா? கஸ்வத்துல் அசீரா, கஷ்டமான போர். ஏன்னா கிட்டத்தட்ட மதீனாவிலிருந்து சிரியாவுக்கு போகணும், சிரியாவுக்கு பக்கத்தில் இருக்கு தபூக்குங்கிறது. அவ்வளவு தொலைவுக்கு போகணும். சரியான வெயில், உஷ்ண காலம், நிதிகள் அவ்வளவாக இல்லாத காலம், போர் நிதிகள் இல்லாத காலம். அப்படி புறப்படும் போது சஹாபாக்கள் புறப்பட்டுட்டாங்க. அல்லாஹுடைய ரசூல் கூப்பிட்டுட்டாங்க, அல்லாஹு தாலா ஜிஹாதிலே செல்லும்படி உத்தரவிட்டு விட்டான் என்று சஹாபாக்கள் புறப்பட்டுட்டாங்க. ஒரு மூன்று சஹாபிகள், குறிப்பாக கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சஹாபி, அந்த நேரத்தில் அவருக்கு எல்லா வசதிகளும் இருந்தது, விளைச்சல்கள் ஏற்பட்டிருந்தது, வாகன வசதிகள் இருந்தது. அவர் என்ன நினைத்தார் தெரியுமா? நாம நம்மிடத்துல நல்ல வேகமாக போகக்கூடிய குதிரை இருக்கிறது, நாம் ஒரு நாள் கழித்து போனாலும் அவர்களை சென்று அடைந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு யதார்த்தமான சிந்தனையோடு ஒரு கவனக்குறைவோடு இருந்து விட்டார்கள். அவரை போல இன்னும் ரெண்டு பேர், அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலைகள். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப இருந்துட்டாங்க, நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம், நாளைக்கு போகலாம் என்று தள்ளிக்கொண்டே போனாங்கல்ல. போருடைய காலம் அங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர்க்களத்துல யதார்த்தமாக சஹாபாக்களை பார்க்கும்போது ஐன கஅப் இப்னு மாலிக் அப்படின்னு கேட்கவும் செஞ்சுட்டாங்க. இங்க கஅப் இப்னு மாலிக் வரல ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்ல நாயகமே, வருவேன் தான் சொன்னாரு, என்கிட்ட எல்லா குதிரையினுடைய வேகமான குதிரையெல்லாம் இருக்குது, நான் வந்துருவேன் தான் சொன்னாரு, என்னன்னு தெரியல. நபியினுடைய உள்ளத்துல ஒரு சின்ன வருத்தம். ஏன்னா போர்க்களம் என்பது வந்து நம்ம நம்முடைய அந்த எண்ணிக்கை எதிரிகளுக்கு ஒரு பயத்தை தரும். ரெண்டாவது, இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல போர்க்குணம் உள்ளவர்கள், வீரர்கள். இப்போ வரலங்கிறது ஒரு சின்ன வருத்தம் தான் உள்ளத்துல. இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இந்த அன்னைக்கு போகலாம் அன்னைக்கு போகலான்னு தள்ளி போட்டாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன பாடம் என்னன்னா, ஒரு நன்மையை நாம தள்ளி போடக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சா டக்குன்னு இப்ப என்ன அவசரம், லொஹர்ல வேணா வந்து நம்ம ஏதாவது செஞ்சுக்கிறோம். உருதுல சொல்லுவாங்க, ஆஜிகா காம் கல் பர்னட்டான், இன்றைய காரியத்தை நாளையின் மீது ஒத்தி போடாது. ஏன்னா நாளைங்கிறது உத்தரவாதம் இல்லை. அப்படியே நம்ம நாளைக்கு ஹயாத்தா இருந்தாலும் உள்ளத்துல அந்த எண்ணம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. பாருங்க, அந்த சஹாபிக்கு நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சொல்லி போரை முடிஞ்சு போர்ல இருந்து திரும்பி வந்தாச்சு எல்லாரும். அப்போ முனாஃபிக்கீன்கள் வழக்கம் போல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பொய்யான காரணங்கள் அது இதை சொல்லி இல்லை தங்களை அப்படியே காப்பாத்திக்கிறாங்க. இந்த மூன்று பேர் இருக்காங்க, இவங்க வந்து பொய் சொல்ல விரும்பலை. ஏன்னா சஹாபாக்கள் அப்படித்தான், முஸ்லீம் ஷரீஃபில் வந்து அவர்கள் பொய் சொல்வது கிடையாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட போய், யார் ரசூலுல்லாஹ், நாங்கள் வசதிகள் எல்லாம் இருந்தும் கூட எங்களால் வர முடியாம போயிடுச்சு, நீங்க வந்து எங்களை மாஃப் செய்யுங்க. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வஹீயின்படி தான் எதுவும் செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய வஹீயின்படி சொன்னாங்க, உங்கள் மூவரையும் கொஞ்ச காலம் தள்ளி வைக்கும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். உங்களோடு சஹாபாக்கள் யாரும் பேச மாட்டார்கள். இதுதான் இந்த ஒரு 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 பனிஷ்மெண்ட். மற்றபடி வியாபாரங்கள் கொடுக்கல் வாங்கல், பள்ளிக்கு வரலாம், தொழலாம், கொள்ளலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, யாரும் பேச மாட்டாங்க. நீண்ட நெடிய சம்பவம். கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் இந்த பனிஷ்மெண்ட் அவங்க அனுபவிச்சாங்க, ரெண்டு மாசத்திற்கு நெருக்கமாக. ஐம்பது நாளைக்கு பிறகு அல்லாஹு தாலா இப்ப நான் இன்னைக்கு சுபுகுல ஓதின வசனங்கள் அப்படியே அல்லாஹ் இறக்கணும். லகத் தாபல்லாஹு அலன் நபிய்யி வல் முஹாஜிரீன வல் அன்சார். அல்லாஹு தாலா நபியின் மீதும் முஹாஜிர்கள் மீதும் அன்சாரிகள் மீதும் தௌபாவை போட்டு விட்டான். அல்லதீன அப்படின்னு அல்லாஹ் அந்த சம்பவத்தை அப்படியே தொடர்ந்து வரும்போது வஅல ஸலாசத்தில் லதீன ஹுல்லிஃபு, யுத்தத்திற்கு வராமல் பின்தங்கிவிட்ட மூவரின் மீதும் அல்லாஹு தாலா தௌபாவை போட்டு விட்டான். யுத்தத்திற்கு வராமல் பின்தங்கிவிட்ட மூவரின் மீதும் அல்லாஹ் தௌபாவை போட்டு விட்டான். ஏன்னா அந்த மூவருமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த இடைப்பட்ட காலத்துல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எதிரி நாட்டிலிருந்து ஒருவர் கடிதம் எழுதி, நீங்க நம்ம மதத்துக்கு வந்துருங்க, கிறிஸ்துவ மதத்திற்கு, உங்க மதத்தில் உங்களை தண்டிக்கிறாங்களாமே அப்படின்னு அவன் வந்து என்ன செஞ்சான், உசுப்பேற்றி கடிதம் எழுதினான். அதற்கும் அவர்கள் இணங்கவில்லை. பத்து ஐம்பது நாட்கள் கழித்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா ஓதிய வசனங்களை இறக்கிறான். அப்போ வாய்மைதான் வெல்லும், உண்மை மட்டும்தான் நமக்கு நன்மையை பெற்றுத்தரும், சொர்க்கத்தை பெற்றுத்தரும். பொய் என்பது நம்மை பாவத்தின்பால் அழைத்து செல்லும், பாவங்கள் நம்மை நரகத்தின் பக்கம் அழைத்து சென்றுவிடும். இது ஹதீஸே ரசூல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸாக இருக்கிறது. மேலான பெரியவர்களே, எப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சபதம் நாம் எடுத்துக்கலாம், நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன் முடிந்தவரை.
அப்படியே பொய் சொல்லிவிட்டாலும் உடனே நான் தௌபா செய்துவிட்டேன். பொய் என்பது நாம பேசுனதும் நம்மளை விட்டு மலக்குகள் தூரமாயிடுறாங்க. நம்மை பாதுகாக்கிற மலக்குகள், நன்மை தீமை எழுதுகிற மலக்குகள் நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சாலும். ஆனால் நம்மோடு அந்த ஒரு அரவணைப்பான மலக்குகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரஹ்மத்துடைய மலக்குகள். அந்த ரஹ்மத்துடைய மலக்குகள் நாம பொய் சொன்னா விலகி போயிடுறாங்க. அப்படியானால் கொஞ்சம் ஞாபகத்துல வைக்க வேண்டும், நம்முடைய நாவிலே உண்மை மட்டும்தான் வர வேண்டும். அந்த சஹாபிகள் மூவருமே சொல்றாங்க, எங்களுக்கு நாங்கள் ஈமான் கொள்ளும் போது ஏற்பட்ட சந்தோஷத்தை விட, அல்லது அந்த சந்தோஷத்திற்கு பிறகு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா, எங்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னானே, எங்கள் மூவரின் மீதும் தௌபாவை போட்டுவிட்டோம், அவர்களை நாம மன்னித்துவிட்டோம் என்று அல்லாஹ் சொன்னானே, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. இத்தனைக்கு அது வந்து பனிஷ்மெண்ட், ஆனாலும் குர்ஆனில் வந்து விட்டதல்வா எங்களை பற்றி, நாங்களுடைய எங்களுடைய வாய்மையை பற்றி என்று. ஆகவே வாய்மைதான் வெல்லும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மை வாய்மை உள்ளவர்களிலே சேர்த்தருள் புரிவானாக. எப்பொழுதும் உண்மையை நேசித்து உண்மையை சுவாசித்து அதை பேசி வாழக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.